ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பீஷ்ம துவாதசி அப்படின்ற ஒரு விசேஷமான தினத்தை பற்றின சில தகவல்கள். அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த பீஷ்ம துவாதசியானது குரோதி ஆண்டோட இந்த தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதி ஞாயிற்றுக்கிழமை கூடிய வேலையில் இருக்குது. இப்போது கூடுதலாக திருவாதிரை திருநக்ஷத்திரமும் இருக்குது. அன்றைய பூஜையோட விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அகஸ்திய விஜயம் சார்பாக விரதங்களின் மகிமை பாகம் ஒன்பது, அதில் வந்து இந்த பூஜையோட விளக்கங்கள் நிறைய இருக்கும். நம்ம இப்போ மேலோட்டமாக சில விஷயங்கள் மட்டும் பார்த்துக்குவோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா பீஷ்ம துவாதசியோட ரொம்ப முக்கியமான ஒரு முத்தாய்ப்பு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு பூஜை என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, அதை பூஜிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினங்களில் இந்த பீஷ்ம துவாதசியும் ஒன்று. ஏன்னா இது பீஷ்மாச்சாரியார் மகாபிரபு அவரே வந்து இந்த மாதிரி பூஜைகளை பண்ணதாகவும், இந்த பூஜைகள் அவர் மட்டும் பண்ணாமல் அவர்கிட்ட பிரச்சனைகள்ன்ட்டு அவர்கிட்ட பிரச்சனைகள் தீர்வு வேண்டி வந்தவங்களுக்கும் இந்த பூஜைகளை வந்து அவர் அப்போவே ரெஃபர் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு அற்புதமான அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான பூஜை அது ஜாதக கட்ட பூஜை என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட ராசி சக்கரம்ட்டு இருக்கும். எல்லாருக்குமே அவங்கவுங்க பிறந்த ராசி சக்கரம் ஒன்று இருக்கும் இல்லையா? நீங்கள் தெரியலனா கூட நீங்கள் இப்போல்லாம் நிறைய ஃபோன்லேயே ஆப்ஸ் இருக்குது, அஸ்ட்ரோ ஆப்ஸு. அதில் நீங்கள் உங்கள் day date of birth time போட்டிங்கன்னா அந்த ராசி சக்கரம் நவாம்ச சக்கரன்ட்டு வந்துடும். அதில் ராசி சக்கரம் அதை மெயினாக எடுத்துங்கோ ஒன்று. ரெண்டாவது அட் ப்ரெசண்ட்டுன்ட்டு ஒன்று போடுங்க, இன்றைய கிரக நிலவரம், கோச்சாரம் அதுக்கு பேர், இன்றைய கிரக நிலவரம் அப்படின்ட்டு போட்டுட்டிங்கன்னா இன்றைக்கி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி அது ஒரு தனியாக ஒரு சார்ட் வந்துடும். எல்லாமே இப்போது ஃபோன்லேயே இருக்குது. ரொம்ப நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி இதுக்காக போய் ஒரு ஜோதிடரை பார்த்து அவர்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்கணுன்ட்டுலாம் கூட உங்களுக்கு பெரிய கஷ்டம் இருக்காது. இதெல்லாம் நெட்லேயே ஃபோன்லேயே இருக்குது. இதை பார்த்துங்கோ. இதை பார்த்துட்டு இதை வந்து ஒரு பூஜை அறையில் வச்சு பண்ணுறது கொஞ்சம் உத்தமமாக இருக்கும் வச்சிங்களேன். இல்லைன்னா கோயிலில் கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு தனியான இடத்துல கோயிலில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சிம்ம ராசிக்காரர் அப்படின்னியாச்சுன்னா சிம்மத்தில் யார் இருக்கா? சந்திரன் இருப்பார் உங்களுக்கு. அந்த சிம்மத்தில் இப்போ கோச்சாரத்தில் யார் இருக்கா பாருங்கள். யார் இல்லைன்னா விட்டுருங்க.
பிரச்சனை இல்லை. பட் அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வீட்டில் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போது அடுத்த ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமே. இப்போ மகர மாதமாக இது இருக்கிறதுனால உங்களோட நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு மாதம், ஒரு மார்கழி மாதமே பிறந்திருக்கீங்கன்னா உங்களோட சூரிய பகவான் வந்து ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா தனுசுல தான் இருப்பார். இப்போ வந்து இது மகர மாதம், அப்படி தை மாதமாக இருக்கிறதுனால சூரிய பகவான் எங்கே இருப்பாருன்னா மகரத்தில் இருப்பார். ஸோ இதை எப்படி சொல்லணும்னா, உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தனுசில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை போற்றி, இப்போ கோச்சாரத்தில் மகரத்தில் உள்ள சூரிய பகவானை போற்றி, அவ்வளோதாங்க. இந்த மாதிரியே அந்த ஒன்பது கிரகங்களும் உங்களோட ராசி, நீங்கள் பிறந்த ராசி கட்டத்தில் எப்படி இருக்கோ அங்கே இருக்கிற அந்த நட்சத்திர அந்த கிரக தேவதைகளை போற்றி, அதே மாதிரி இன்னைக்கு இந்த ராசி வீட்டில் இருக்கக்கூடிய கிரக தேவதைகளை போற்றி, இவ்வளோதாங்க. அந்த ஒன்பது கிரகங்களை போற்றின்ட்டு சொல்கிற ஒரு விஷயந்தாங்க, விசேஷமான விஷயமா வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். இதை வந்து எவ்ரி துவாதசிக்கும் பண்ணலாம். ஈவன் இதை எப்பொழுதுமே மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அடிக்கடிக்கு நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது நித்தியப்படி கூட இதை கிரக பூஜையாக பண்ணலாம். எவ்வளோ நவகிரக பூஜைகள்லாம் உண்டு. அதில் இதுவும் ஒரு விசேஷமான நவகிரக பூஜை ப்ளஸ் நவகிரக நவகிரக பிரீத்தியை தரக்கூடியது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. சரி, ஓகே. இப்போது இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நிச்சயமாக எல்லோருமே அவங்கவுங்களோட ராசி சக்கரத்தை மனசில் வச்சுக்கணுங்க. அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு எல்லாருக்கும் ராசி மட்டும் தெரியும், கூடுதலாக நட்சத்திரங்கள் தெரிஞ்சிருக்கும். பட் அது மட்டும் போதாது, அவங்களோட பர்த் சார்ட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கிறதுன்னு தான் நிச்சயமாக மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கணும். இப்படி மனப்பாடம் பண்ணி வைக்கிறதுனால என்னென்னா அதுவே ஒரு மிகப்பெரிய கிரக பூஜையாக மாறும் அப்படின்றார் வாத்தியார். ஸோ இந்த பீஷ்ம துவாதசியில் இந்த மாதிரி நம்ம பர்த் சார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களையும் அண்டு கோச்சாரத்தில் இன்றைக்கி அட் ப்ரெசண்ட் எல்லா கிரகங்களும் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க அந்த மாதிரி. இப்போ பார்த்துட்டிங்கன்னா மகரத்தில் சூரியன் இருக்கார், கும்பத்தில் சனீஸ்வரர் இருக்கார், புதனும் இருப்பாருன்னு நினைக்கிறேன், புதன் இருக்கார். தென் வந்து அதுக்கப்புறம் ராகு சுக்கிரன் இருப்பாங்க, அப்புறம் ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பாங்க. கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவான் இப்போ ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மிதுனத்துக்கு போயிடுவார். அங்கே கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் பகவானோடு இருக்கார். அண்டு கன்னியில் கேது இருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த நவகிரகங்களை வந்து எப்பொழுதுமே மனப்பாடம் பண்ணி வைக்கிறதும் அப்பப்போ இதெல்லாம் ஃபோன்லேயே இருக்குது. நீங்கள் பஞ்சாங்கம் பார்க்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. பஞ்சாங்கம் படிக்கிறது ரொம்ப உத்தமம். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க பஞ்சாங்கம் படிக்க தெரியல அப்படின்னா கூட நீங்கள் ஃபோன்லலாம் இதெல்லாம் பார்க்குறது நவகிரக பிரீத்தி. நவகிரகத்தை பிரீத்தி பண்ணுறதுக்கு இன்றைக்கி எத்தனை பேர் எத்தனை விதமான அலைச்சல் அலைஞ்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் எளிமையான நித்தியப்படியே பண்ணிகிட்டே போகலாம்.
அதில் கூடுதலாக வாத்தியார் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே எல்லாருமே அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது எல்லாருக்குமே வந்து தசா புத்தி ஒன்று நடக்கும். ஒவ்வொரு அது என்ன எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுக்கிர தசைன்னா இருபது வருஷம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு தசையும் நடக்கும். இப்போ குரு தசை பதினாறு, இந்த மாதிரி ஒவ்வொரு தசைகள் அப்படியே மூவ் ஆகும் அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் நீங்கள் அந்த டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் போட்டிங்கன்னா அந்த ஃபோனில் அந்த ஆப்லேயே இருக்கும், அஸ்ட்ரோ ஆப்பில். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட தசா புத்தி என்ன அப்படின்ட்டு நீங்கள் அதை தெரிஞ்சுட்டிங்கன்னா அதில் வரும். அப்படி நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு அந்த டெய்லியே முடிஞ்ச அளவுக்கு வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நூற்றி எட்டு முடி முடிஞ்சால், ஆனால் கண்டிப்பாக வாத்தியார் சொல்கிறது ஆயிரத்தெட்டு வாட்டி ஒன்றும் இல்லைங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு புதன் தசை நடக்குது, அதில் வந்து கேது பகவானோட புத்தி நடக்குதுன்னா, தசாநாதன் புத்தி ப தசா தசாநாதன் புத பகவானை போற்றி, புத்திநாதன் கேது பகவானை போற்றி, இப்படி இந்த போற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தையே நீங்கள் ஒரு நூற்றி எட்டோ ஆயிரத்தி எட்டு வாட்டி நித்தியப்படி சொல்லிட்டீங்கன்னா அந்த தசையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அது கூட வந்து கண்டிப்பாக குறையும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருங்க. Okay, every things okay. But இதை வந்து இது எவ்ரி பீஷ்ம துவாதசி எவ்ரி இயர் வரும். பீஷ்ம துவாதசி எப்போ பண்ணலாம், எவ்ரி துவாதசிக்கு பண்ணலாம். பட் ஆனால் இந்த வாட்டி வரக்கூடிய பீஷ்ம துவாதசியில் திருவாதிரை திருநக்ஷத்திரம் சேர்ந்து இருக்குது. அதோட விஷயம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், திருவோணம் தான் இந்த உயிர்கள்லாம் ஜனிப்பதற்கு காரணமாக இருந்த திருநக்ஷத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் இந்த சிருஷ்டி உயிர்கள் சிருஷ்டிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு திருநட்சத்திரம் தான் திருவாதிரை. நிறைய பேர் யோசிக்கலாம், ஏம்மா பிரபஞ்சம் வந்ததுக்கு பிறகு தானேப்பா ஒரு நட்சத்திரமே வந்திருக்கோன்ட்டு. பட் அப்படி கிடையாது. அந்த திருவாதிரையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி தான், அந்த சிவசக்தி, அந்த சிவபெருமானோட நட்சத்திரம் இல்லையா அது, அந்த சிவசக்தி தான் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தது. அதனால தான் திருவாதிரையில் தான் பிரபஞ்சம் தோற்றுவித்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்றாரு. ஸோ அதுக்கேற்ப நீங்கள் ஒன்றே வேணாம், இதெல்லாம் வாத்தியார் சொன்னார், சித்தர் சொன்னார்னா கூட நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்புறதுக்கெலாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பட் அதே சமயம் நாசா இந்த மாதிரி பெரிய பெரிய சயின்டிஃபிக்கு ஆளுங்கள்லாம் சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக நம்புவாங்க. ஏன்னா ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறாங்க இல்லையா. அதை மாதிரி இந்த திருவாதிரை எங்கே இருக்கும் வானத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா, ஓரியன் அப்படின்ற ஒரு மண்டலத்தில் இருக்கும். அந்த மண்டலத்தோட ஃபோட்டோஸ் வந்து ஒரு ஒரு ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு வந்து உடுக்கை வகையில் இருக்கும். உடுக்கை மாதிரி டைமென்ஷனில் தெரியாது. உடுக்கைன்னா அந்த ஒளியின் மூலியமாக தான் அந்த பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம புராணங்கள்லேயே சொல்லியிருப்பாங்க, ஒளி ஒளின்ட்டு. தென் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓரியனோட முழு வடிவத்தை அப்படி பார்த்தீங்கன்னா நடராஜாவோட தரிசனம் தெரிகிற மாதிரி இருக்கும். ரெண்டு. மூணாவது இன்னொரு ஒரு விஷயமா ஒன்று உண்டு. தமிழில் வந்து அதுக்கு பேர் வந்து இன்னொரு ஒரு விஷயம் வேட்டைக்காரன்ட்டு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர மண்டலத்தை, அந்த திருவாதிரை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டலத்தை. அது வேட்டைக்காரன் மீன்ஸ் எப்படின்னா, அந்த நட்சத்திர மண்டலத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு வே வேட்டைக்காரன் வேடுவன் வந்து ஒரு அம்பெடுத்து வில்லில் வைக்கிற மாதிரி வச்சு நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த பொசிஷன். அந்த நட்சத்திரங்களோட அமைப்பு இப்படிலாம் இருக்கும். நீங்கள் அது சும்மா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன்லேயே கூட இப்போல்லாம் ட்ரேஸ் பண்ணலாம். இதெல்லாம் டெய்லி நித்தியப்படி வானத்தை பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். அதுவும் வாத்தியார் குறிப்பிட்டார், டெய்லி அவங்கவுங்களோட நட்சத்திரத்தை தெரிஞ்சுட்டு வானத்தில் பார்க்கணும்பா, டெய்லி வானத்தை கொஞ்ச நேரமாவது பார்த்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் எப்படி மூவ் ஆகுதுன்றதையாவது தெரிஞ்சு வச்சுக்கணுன்றது விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு பிரயோஜனம்ன்ட்டு நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வாழ்கிறது, நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு நடக்கிறது எல்லாமே இந்த நவகிரகங்கள் மூலியமாக தான் நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம இதெல்லாம் நவகிரகங்களோட இந்த பிரபஞ்சத்தோட எப்பொழுதுமே நம்ம இணைந்து இருக்கணும் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறது இப்போ. ஸோ அந்த வேட்டைக்காரனை பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாரா? நம்ம புராணம் என்ன சொல்லுது, இந்த கிராதமூர்த்தி தான் வந்து ஒரு சிருஷ்டி சமயத்தில் வேடுவனாக வந்து சுவாமி சிவபெருமான் தான் அந்த வில்ல அம்பையும் வச்சுட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். எல்லாமே நம்ம புராணங்கள் சொன்னது தான். அப்படியே அந்த சயின்டிஃபிக்கில் இன்றைக்கி மேலே அந்த ஃபோட்டோஸாக எடுத்து காட்டின்னு இருக்காங்க. ஸோ அந்த திருவாதிரை திருநட்சத்திரம் இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமான இந்த பிரபஞ்சத்தோடையே நாம் தொடர்பு கொள்வதற்கான ஒரு அற்புதமான பூஜையாக இந்த பீஷ்ம துவாதசியோட பூஜை நிச்சயமாக அமையும். அதுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம ராசி கட்டம் ப்ளஸ் இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் இருக்கக்கூடிய கோச்சார ராசி கட்டம், இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இது ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை போற்றி அப்படின்ட்டு சொல்லி ஒரு வழிபாடு பண்ணுறதே அதிமகா சிறப்பான அனுகிரகத்தை, நவகிரகங்களோட அனுகிரகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து ஒவ்வொருவருக்கும் நவகிரகங்களோட ஆசி வேணும். நவகிரகங்களை பற்றின கொஞ்சமாவது அந்த நாலேஜ் இருக்கிறது ரொம்ப உத்தமம். Because ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறோம் பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு இந்த சுவாதி சதயம் அண்டு இன்னொரு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்களேன், திருவாதிரை. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி அவங்க அவங்களோட அப்பாவாலே ஏதேனும் ஒரு சம் பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருக்கும். அது எப்பயுமே இருக்கும் ஒரு சின்ன பிரச்சனையாவது. அதே மாதிரி இந்த அவிட்டம் அண்ட சித்திரை அண்டு மிருகசிரீஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆண்களுக்கு தான் பொதுவாக சொல்கிறேன், பெண்களுக்கு மாறும் இது கொஞ்சம். அவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஒய்ஃபால் மனைவியால் ஏதேனும் ஒரு மண்டை இடி ஒரு சின்ன பிரச்சனையாவது ஜஸ்ட்டு வந்தாவது போயிட்டு இருக்கும் அப்பப்போ. இந்த மாதிரியான சில நட்சத்திரங்களை பற்றினையும் சில நாட்கள் சில கிரகங்கள் அண்டு இந்த யோகம், கரணம் இதை பற்றின விஷயங்கள் எல்லாம் நம்ம மோஸ்ட்லி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ தெரிஞ்சு வைக்கிறோன்னா கிரகங்களோட இணைஞ்சிருக்கணும், இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்கணும். இதுக்காக தான் வாத்தியார் வந்து அவ்வப்போது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, வானத்தை அடிக்கடிக்கு பாருங்கள், அப்பப்போ நட்சத்திரங்களாம் சும்மா ஜஸ்ட்டு நீங்கள் எங்கேயாவது போகும்போது உங்களுக்கு டைம் கிடைச்சா கூட, இல்லை டேரஸில் இருந்து கூட நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாருங்கள், பார்த்துட்டு மனசில் அதை பதிய வைங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். குறிப்பிட்டு சொல்லக்கூடியது நவகிரகங்களை நிச்சயமாக நித்தியப்படியே பிரதட்சணம் பண்ணோம். அப்படி முடியல அட்லீஸ்ட் சாட்டர்டே போன்ற சனிக்கிழமை காலங்கள்லையாவது நிச்சயமாக நவகிரகங்களை சுற்றி வரணும் கோயில்களில் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். கூடுதலாக இந்த மாதிரியான பூஜைகளை நம்ம பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா நமக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், நிச்சயமாக குறையும். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கை நம்மளை கைட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல உத்தமமான ஒரு அஸ்ட்ராலஜரோ ஒரு பெரியவங்களோ வாத்தியார்மாவோட ஆசி பெற்றவங்களோ நம்மளை வந்து நிச்சயமாக கைட் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஓம்.